அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.
வணக்கம், இது சுட்டுவிரல் செய்திகள். நாடு முழுவதும் ஆசிரியர் அதிபர்கள் பணிப்புறக்கணிப்பு, கல்வி நடவடிக்கைகள் முற்றிலும் பாதிப்பு. 15 வயது சிறுமியை துஷ்பிரயோகம் செய்த 17 வயதான சிறுவன் கைது, யாழில் சம்பவம். விசேட பாதுகாப்பு நடவடிக்கை ஆரம்பிக்க உள்ள போலீசார். யாழில் பரபரப்பு, கடை மீது பெட்ரோல் குண்டு வீச்சு. ஏனையின் வீதியில் நள்ளிரவில் இடம்பெற்ற கோர விபத்து, மூவர் பலி. மதுபான சாலைக்கு எதிர்ப்பு, பெண்கள் உட்பட பலர் கைது, தமிழர் பகுதியில் சம்பவம். போலி நாணயத்தாள்களுடன் மாணவன் கைது. சீனாவில் வெள்ளப்பெருக்கு, உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. ஆசிரியர் அதிபர்கள் சங்கங்கள் இன்று சுகயின விடுமுறையை அறிவித்து நாடு தழுவிய பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இதன் காரணமாக நாடளாவிய ரீதியில் உள்ள பாடசாலைகளில் பாடசாலை மாணவர்களின் வருகை பற்றாக்குறை பாரியளவில் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாடசாலை தினமான இன்று கொழும்பில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படவில்லை என எமது செய்தியாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். அனைத்து ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்களையும் கொழும்புக்கு வரவழைத்து இன்று பிற்பகல் மாபெரும் போராட்டம் நடத்தவுள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் இந்த போராட்டங்கள் தொடர்பில் கருத்து தெரிவித்த அமைச்சர் பந்துல குணவர்த்தன, எத்தனை வேலை நிறுத்தங்கள் போராட்டங்கள் நடத்தினாலும் இவ்வருடம் சம்பளத்தை உயர்த்துவதற்கு திரைசேரியில் போதிய பணம் இல்லை என குறிப்பிடுகின்றார். தங்களது பிரச்சினைகளுக்கு தீர்வு கோரி அதிபர்கள் மற்றும் ஆசிரியர்கள் நாடளாவிய ரீதியில் சுகயின விடுமுறை போராட்டத்தில் இன்று ஈடுபட்டு வருகின்றனர். இதன் காரணமாக அனைத்து பாடசாலைகளிலும் மாணவர்களின் வருகை குறைவாக காணப்படுவதுடன் மாணவர்கள் பாடசாலைக்கு வந்து திரும்பி செல்வதையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. பிள்ளைகளின் இரண்டாம் தவணை ஆரம்பமாகியுள்ள நிலையில் ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் பணி பகிஷ்கரிப்பை ஆரம்பித்துள்ளதோடு இதன் காரணமாக பாடசாலைகளின் கல்வி நடவடிக்கைகள் ஸ்தம்பிதம் அடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் 15 வயது சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்திய குற்றச்சாட்டில் 17 வயதான சிறுவன் ஒருவர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். நெல்லியடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் வசிக்கும் 15 வயதான சிறுமியை 17 வயதான சிறுவன் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்கியுள்ளதாக போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் இந்த கைது இடம்பெற்றுள்ளது. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட சிறுமி பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சிறுவனை கைது செய்த போலீசார் அவரை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்திய வேளை அவரை 14 நாட்கள் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பாதாள உலக குழுக்களின் துப்பாக்கிகளை கைப்பற்றும் நோக்கில் எதிர்வரும் ஜூலை மாதம் முதல் 2 மாத கால விசேட நடவடிக்கைகளை ஆரம்பிக்குமாறு போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் விடுத்துள்ள பணிப்புரையின் பிரகாரம் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படவுள்ளது. நாட்டில் பாதாள உலகத்தை ஒடுக்குவதற்கு ஆயுதப்படைகளின் துப்பாக்கிகள் பாரிய தடையாக இருப்பதாக போலீஸ் மா அதிபர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் போலீசாரின் உதவியுடன் இந்த விசேட நடவடிக்கை நடைமுறைப்படுத்தப்படவுள்ளதாக போலீஸ் மா அதிபர் கூறியுள்ளார். எவ்வாறாயினும் நாட்டில் முன்னெடுக்கப்பட்டு வரும் நீதி நடவடிக்கையை தொடர்ந்தும் நடைமுறைப்படுத்த திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் நெல்லியடி பகுதியில் உள்ள புடவை கடையொன்றின் மீது நேற்று செவ்வாய்க்கிழமை இனம் தெரியாத நபர்கள் பெட்ரோல் குண்டு வீசி தாக்குதல் நடத்திவிட்டு தப்பி சென்றுள்ளனர். மோட்டார் சைக்கிளில் வந்த நபர்கள் புடவை கடைக்கு பின்புறமாக வந்து பெட்ரோல் குண்டுகளை வீசிவிட்டு தப்பி சென்றுள்ளனர். அதனை அவதானித்த கடை ஊழியர்கள் அப்பகுதியில் நின்றவர்கள் பெட்ரோல் குண்டுகளை வீசியவர்களை துரத்தி சென்ற போதிலும் அவர்கள் தப்பியோடிவிட்டனர். சம்பவம் தொடர்பில் கடை உரிமையாளரால் நெல்லியடி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ள நிலையில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். யாழிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த அதிக சொகுசு பேருந்து முல்லைத்தீவு மாங்குளம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பனிக்கன்குளம் பகுதியில் விபத்துக்குள்ளானதில் மூவர் பலியாகியுள்ளனர். இந்த விபத்து நள்ளிரவு 12 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் மேலும் இருவர் காயம் அடைந்துள்ளனர் என தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த அதிசொகுசு பேருந்தின் திருத்த வேலையில் மூவர் ஈடுபட்டுள்ளனர். இதன்போது பேருந்து மீது பாரூர்தி மோதியதில் மூவர் உயிரிழந்ததுடன் மேலும் ஒருவர் படுகாயமடைந்து கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். உயிரிழந்த மூவரின் சடலங்களும் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் சம்பவம் தொடர்பாக மாங்குளம் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். திருகோணமலை மூதூர் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட இருதயபுரம் பகுதியில் மதுபான சாலை திறக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்த பெண் உட்பட 15 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் நேற்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்றது. இதில் 11 ஆண்களும் 4 பெண்களும் அடங்குவர். கைதானவர்களில் 5 ஆண்கள் கிண்ணியா போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதன்போது ஏற்பட்ட அமைதியின்மையினால் 2 போலீசார் மற்றும் பெண் ஒருவரும் காயமடைந்த நிலையில் திருகோணமலை மாவட்ட மூதூர் தள வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மூதூர் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். தம்புத்தேகம பஸ் நிலையத்தில் நின்று கொண்டிருந்த பாடசாலை மாணவர் ஒருவர் போலி நாணயத்தாள்களுடன் கைது செய்யப்பட்டதாக தம்புத்தேகம போலீசார் தெரிவித்தனர். நொச்சியாகம உடுனுவரு காலனியைச் சேர்ந்த 17 வயதுடைய மாணவனே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த மாணவன் செவ்வாய்க்கிழமை பிற்பகல் தம்புத்தேகம பேருந்து நிலையத்துக்கு அருகில் சந்தேகத்துக்கு இடமாக நின்று கொண்டிருந்ததை அவதானித்த போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் மாணவனை அழைத்து சோதனையிட்ட போது அவரிடமிருந்து போலி 500 ரூபாய் நாணயத்தாள்கள் 6 கைப்பற்றப்பட்டுள்ளது. பின்னர் போலீசார் மேற்கொண்ட விசாரணையை அடுத்து குறித்த மாணவனின் வீட்டை சோதனையிட்ட போது வீட்டிலிருந்து போலி பணம் அச்சடிக்கும் கருவிகளை கைப்பற்றியுள்ளனர். இது தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
சீனாவின் தெற்கு பகுதியில் சில நாட்களாக கனமழை பெய்து வருவதாகவும் இதன் காரணமாக பல பகுதிகளில் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி சீனாவில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கு காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 60ஆக உயர்ந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் சீனாவின் ஹுனான் மாகாணம் வெள்ளத்தால் பெரிதும் பாதிக்கப்பட்டு அங்கு ஆயிரக்கணக்கான வீடுகள் இடிந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன.
உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும்
அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே. அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே.